இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு வந்து இந்த புத்தகத்தில் வந்து எது எதெல்லாம் முக்கியமாக இருக்கோ அதெல்லாம் வந்து கவர் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்து சில விஷயங்களை வந்து நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது இன்னும் நிறைய வரலாறுகள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமும் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த புத்தகம் இந்த புத்தகம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வெள்ளையனின் வெறி செயல் அப்படின்ற ஒரு சாப்டர் தான். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அந்த அமிர்தரஸில் வந்து Jallianwala Bagh படுகொலை நடந்திருக்கு. ஒரு கூட்டம் நடக்கும்போது வந்து முழுக்க முழுக்க வந்து துப்பாக்கியால் சுட்டு எல்லாமே வந்து இறந்து போனாங்க. அது வந்து ஒரு சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் 1919 அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயம். நிறைய பேர் இறந்து போனாங்க. இன்னுமே வந்து அந்த ஒரு இடங்கள்லாம் வந்து பார்வைக்கு வந்து வச்சுருக்காங்கன்றது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் அது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வரலாறை தான் நம்ம வந்து ஸ்கூல் டைம்லேருந்து படிச்சிருக்கோம். அதுக்கு பின்னாடி உள்ள நிறைய வரலாறுகளை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அப்போதைக்கு வந்து ஒரு 1919 வந்து ரொம்ப ரொம்ப விழாக்கோலமாக இருந்திருக்கு. அந்த ஒரு அமிர்தரசே வந்து ரொம்ப ரொம்ப விழாக்கோலமாக இருந்திருக்கு. அங்கே வந்து பைசாகி திருவிழா அப்படின்ற ஒரு திருவிழா வந்து நடந்திருக்கு. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புத்தாண்டு மாதிரி. மக்கள் வந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. பட் அப்போதைக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது வந்து அங்கே வந்து ஆட்சி செஞ்சிருக்கவர் யாருன்னா வந்து ஜென்ரல் டயர். ஸோ அவர் தான் வந்து ஒரு பொறுப்பாளராக இருந்திருக்காரு. அவர் தான் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து அவர் தான் முக்கியமாக காரணமாக இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பட் இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து போராட்டம் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் கூட்டம் கூடக்கூடாது, தேவையில்லாமல் நிறையா பேச்சுக்கெல்லாம் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லி முழுக்க முழுக்க வந்து மக்களை அடக்குமுறை பண்ணுறதுக்காக வந்து சில சில நோட்டீஸ்லாம் வந்து அடிச்சுட்டு இவர் வந்து அங்கே மக்கள்லாம் சந்தோஷமாக வந்து அங்கே திருவிழாமே கொண்டாடிட்டு இருக்கப்ப இவர் வந்து அந்த வழியை வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன் வந்து மக்களை வந்து இப்படி வந்து நீங்கள் அடக்கி வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் பேசக்கூடாது, கூட்டம் கூடக்கூடாது, எங்களுக்கு பிரிட்டிஷுக்கு ஆப்போசிட்டாக வந்து நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, சுதந்திர போராட்டங்கள் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் வந்து சொன்னாங்கன்னா, அப்போ வந்து ரெவ்லட் சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வந்து போட்டிருக்காங்க. அந்த ரெவ்லட் சட்டம் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வந்து ரெவ்லட் சட்டம் அப்படின்றத ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப வெறுப்பாக இருந்திருக்காங்க அந்த பிரிட்டிஷ் அவங்களோட ஆட்சி மேலே. அதனால தான் மக்கள் போராட்டங்களும் நிறைய கூட்டங்களும் போட்டு இதை பற்றி நிறைய ஆப்போசிட்டில் வந்து பேசிகிட்டே இருந்திருக்காங்க. அதனால தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஜென்ரல் டயர் அப்படின்றவர் வந்து அந்த மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறப்ப இவர் வந்து இந்த நோட்டீஸ் கொடுத்துட்ருக்காரு, தேவையில்லாமல் கூட்டம் போடக்கூடாது, தேவையில்லாமல் வந்து நீங்கள் சுதந்திர போராட்டம் அந்த மாதிரி எந்த சம்மந்தமும் எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் வந்து அவர் மக்களுக்கு வந்து இப்படி அச்சுறுத்திக்கிட்டு இருந்தாருன்னா, அந்த டயத்தில் வந்து ரெவ்லட் சட்டம் அப்படின்றத ஒன்று வந்து இந்த பிரிட்டிஷ் இவங்க வந்து போட்டிருக்காங்க. என்னென்னா, யார் மேலெல்லாம் வந்து இந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து இந்த பிரிட்டிஷ் ஆட்சி மேலே வந்து சந்தேகப்படுறாங்களோ, இப்போ யாராச்சும் ஒருத்தவங்க மேலே சந்தேகப்படுறாங்கன்னா அவங்கள வந்து இந்த கைது பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க உண்மையிலேயே அவங்க சைடில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் கேள்வியே கேட்காம 2 வருஷம் கேள்வி கணக்கே இல்லாமல் வந்து ஜெயிலில் போடுறது தான். அதுதான் வந்து இந்த ரெவ்லட் சட்டமாக அந்த டயத்தில் போட்டிருந்தாங்களா. ஏன்னா வந்து சுதந்திர போராட்டத்துக்காக வந்து ஏகப்பட்ட பேர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தனால இது நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தால் ஈஸியாக எல்லாத்தையுமே கைது பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெவ்லட் சட்டம் அப்படின்றத ஒன்று போட்டிருக்காங்க. அதனால தான் வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கோபமானாங்களா. அந்த ரெவ்லட் சட்டத்துக்கு ஆப்போசிட்டாக ஏகப்பட்ட இடத்துல வந்து கூட்டங்களும் போராட்டங்களும் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த டயத்தில் தான் இவர் வந்து இந்த திருவிழா நடந்துட்டு இருக்கும்போது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த கூட்டங்களும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை எப்படி சொல்லிட்டு போனாங்க அப்படின்றத வந்து இங்கே அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. திருவிழா அந்த மாதிரி ஒரு திருவிழா நடந்துகிட்டு இருக்கப்ப இவங்க எப்படி இவங்களோட விஷயத்தை வந்து அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்கன்றதை அழகாக சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் வந்து எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. என்ன வந்து இவங்க வந்து அவங்க எப்படி திருவிழாவில் ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாங்களோ, இவங்க வந்து ஒரு போலீஸ் அணிவகுப்பு மாதிரி பண்ணாங்களாம். அப்போ வந்து அங்கே சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவர், இன்ஸ்பெக்டராக இருந்தவர் வந்து அஷ்ரஃப் கான், அப்புறம் உபேதுல்லா, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சப் இன்ஸ்பெக்டராகவும் இன்ஸ்பெக்டராகவும் வந்திருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு குதிரையில் வந்து அணிவகுப்பு போவாங்களாம். பின்னாடி வந்து காரில் வந்து இவர் வருவாராம். ரெண்டு கார் வந்து வந்துச்சு. அதில் வந்து ஜென்ரல் டயரும் அப்புறம் வந்து இர்விங் அப்படின்னு ரெண்டு அதிகாரிகள் வந்தாங்களாம். இந்த ஜென்ரல் டயர் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து காரணமாக இருந்திருக்காரு. இவ்வளோ பெரிய வெறிச்செயலுக்கு வந்து காரணமாக இருந்திருக்காருன்னு சொல்லுவாங்க அந்த ஜாலியன்வாலா பாக் படுகொலைக்கு. ஸோ குதிரையில் வந்து இவங்க ரெண்டு பேர் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் போயிருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து காரில் இவங்க ஜென்ரல் டயர் எல்லாமே போயிருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய போலீஸுங்கெல்லாம் போயிருக்காங்க. போகிறப்போ வந்து இந்த நோட்டீஸை கொடுத்துட்டே போயிருக்காங்க. தேவையெல்லாம் போராட்டம் பண்ணக்கூடாது, சுதந்திர போராட்டங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது, எங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே போயிருந்துருக்காங்க. இதை பார்த்து மக்கள் வந்து இன்னும் கொஞ்சமே கோவப்பட்டாங்களாம். அதில் சில மாணவர்கள் என்ன பண்ணாங்களாம், இவங்களை நக்கல் பண்ணுறதுக்காகவே வந்து அவங்களுமே வந்து ஒரு இவங்க வந்து முரசெல்லாம் அடிச்சுக்கிட்டு தான் வந்து நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்களாம். ஸ்பீக்கர் வச்சு நம்ம பேசிக்கிட்டே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்களா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணவே கூடாதுன்னு. அதை வந்து நக்கல் பண்ணுறதுக்காக சில சுதந்திர போராட்ட மாணவர்கள் என்ன பண்ணாங்களாம், நாங்களும் வந்து இந்த மாதிரி வந்து சாயங்காலம் வந்து கண்டிப்பாக ஒரு கூட்டம் இருக்குது, ஜாலியன்வாலா பாக் அந்த இடத்துல வந்து கூட்டம் இருக்குது, நீங்கள் எல்லாம் வந்துருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து இவங்களுமே வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து அந்த ஜென்ரல் டயருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோவம் வந்திருக்கு. நம்ம எதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோமோ இவங்கெல்லாம் வந்து பண்ண போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கோவமாக இருந்தனால கண்டிப்பாக நான் யாருன்றதை காட்டுறேன்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த ஜாலியன்வாலா பாக் படுகொலை வந்து நடந்திருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஜாலியன்வாலா பாக் படுகொலையை பண்ண அந்த ஜென்ரல் டயர் அவர் யார் அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்கிறாங்க. அவருக்கு பின்னாடி உள்ள வரலாறுமே சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப ரொம்ப கோவக்காரன். பட் இருந்தாலும் வந்து இந்தியாவில் தான் வந்து பிறந்தாராம். படித்ததெல்லாம் வந்து வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. முதல் உலகப் போரில் வந்து கலந்துருக்காரு. அதனால் வந்து அவர் மேலே எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து ஆனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவருக்கு வந்து நிறைய பதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து சுதந்திர போராட்டம் எங்கெங்கெல்லாம் வந்து உருவாகுதோ அதை இவர் வந்து ரொம்ப ரொம்ப அடக்கியிருக்காரு. அதனால் வந்து இவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அவரை பற்றி ஒரு சின்ன வரலாறுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தின் பிரிகேடியர் ஜெனரலாக பஞ்சாப் மாநிலத்தை நிர்வகிக்கும் பொறுப்பில் இருந்தார் ஜெனரல் டயர். இவரது முழு பெயர் Reginald Edward Harry Dyer. Irish வணிகரின் மகனாக இந்தியாவில் பிறந்த டயர் சிம்லாவில் படித்தவர். பிறகு அயர்லாந்து சென்று உயர்கல்வி கற்றதோடு இராணுவ பயிற்சி பள்ளியில் படித்தார். பர்மா யுத்தத்தில் கலந்து கொண்டு சிறப்பாக சேவை செய்தார் என பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்துக்கு மாற்றப்பட்டார். முதல் உலகப் போரில் கலந்து கொண்டவர் என்பதால் 1915 பதவி உயர்வில் ஜெனரலாக நியமிக்கப்பட்டார். ஜெனரல் டயர் முன்கோபக்காரர், இந்தியர்களை மிக மோசமாக நடத்துபவர் என்ற குற்றச்சாட்டுகள் இருந்தபோதும் பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர்களை ஒடுக்குவதில் திறமைசாலி என்று அவரை முக்கிய பணியில் நியமித்திருந்தது பிரிட்டிஷ் நிர்வாகம். குறிப்பாக பஞ்சாபில் தலை தூக்கி வரும் சுதந்திர போராட்டத்தை முடக்க வேண்டும் என்பதில் அன்றைய பஞ்சாப் கவர்னராக இருந்த மிக்கேல் ஓ டயருடன் இணைந்து ஜெனரல் டயர் தீவிரமாக செயல்பட்டு வந்தார்னு சொல்லிட்டு அந்த Michael O Dwyer அப்படின்றவரோட வந்து இவர் ஜென்ரல் டயருமே வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுருக்காரு. ஏன்னா அவர் வந்து பஞ்சாப் கவர்னராக வந்து இருந்திருக்காரு, இவர் வந்து ஜென்ரலாக வந்து இருந்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அந்த ஜாலியன்வாலா பாக் படுகொலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. அதுலேயே வந்து அங்கே பஞ்சாப் கவர்னராக அந்த மிக்கேல் ஓ டயர் இவருக்கு பின்னாடி வந்து ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்கிறாங்க. இவரை வந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட பேர் வந்து இங்கே அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து Udham Singh அப்படின்றவர். Udham Singh யாருன்றதுக்குமே ஒரு வரலாறு சொல்லியிருக்காங்க. அந்த Udham Singh வந்து Jallianwala Bagh படுகொலை நடத்த ஒரு 20 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக நான் இவரை வந்து கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த உத்தம் சிங்ன்றவர் வந்து அந்த ஜாலியன் வாலாபாக்கில் வந்து அந்த கூட்டங்கள் நடந்தப்போ வந்து தண்ணி பாட்டிலாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாராம். அப்போ இவ்வளோ பேர் இவங்க சுட்டு கொண்டனால அப்போ என்ன நினச்சிருக்காருன்னா, கண்டிப்பாக இவங்களை நான் ஒரு நாள் பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாப் கவர்னராக இருந்த அவரை வந்து 20 வருஷம் கழித்து ஏகப்பட்ட கட்சிகளுக்கு மாறி, ஏகப்பட்ட நாடுகளுக்கு மாறி, ஏகப்பட்ட பேர்கள் வந்து மாற்றி அவர் வந்து பழி வாங்கி சுட்டு கொண்டிருக்காரு. சுட்டு கொண்டு அவருக்குமே வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, என்னை வந்து அந்த பிரிட்டிஷ் மண்ணிலே வந்து புதைங்க, இந்திய மண்ணில் புதைக்காதீங்க, எத்தனை வருஷம் நீங்கள் என்ன இந்தியா வந்து ஆட்சி பண்ணீங்க, அதனால் இந்த ஒரு மனுஷன் வந்து ஒரு 6 அடி பிரிட்டிஷ் நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டான் அப்படின்ற ஒரு பேர் இருக்கட்டும்னு சொல்லிட்டு 20 வருஷத்துக்கு மேலே அந்த பிளான் போட்டு பழி வாங்கி அங்கேயே வந்து தூக்கு தண்டனை வாங்கி அங்கேயே இறந்து போனாருன்ற ஒரு வரலாறுமே அங்கேருந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜாலியன் வாலாபாக்கில் வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் கூட போதும்னு சொல்லிட்டு மக்களுமே வந்து அறிவிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஜெனரல் டயர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து நம்ம வந்து கூட்டங்கள் போராட்டங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த பக்கத்து வந்து நோட்டீஸ் கொடுத்துட்ருக்கோம், மறுபடியும் அவங்க வந்து வேணுக்குமே பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த மேப்லாம் வந்து சேகரிக்கிறாரு. அந்த ஜாலியன் வாலாபாக் அந்த இடம் வந்து எவ்வளோ பெருசு இருக்கும், எத்தனை கதவுகள் இருக்குது, எவ்வளோ பெரிய சுவர் இருக்கும், அதுக்கு பின்னாடி வந்து என்னென்ன இருக்கும், அந்த வீடுகள், அந்த கிணறு, அந்த மரங்கள் எல்லா டீட்டெயிலுமே வந்து சேகரிக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து இவங்கள போலீஸ்காரங்கள்லாம் வந்து தயார் பண்ணிடுறாரு. மறுபடியும் அவங்க வந்து அந்த கூட்டங்கள் நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக நம்ம யாருன்றதை காமிப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கோவத்தில் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் தான் வந்து ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா வந்து மிஸ் மார்சிலா ஷெர்வுட் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் அவங்களோட குடும்பத்தில் ஒரு பொண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாமே இந்தியர்கள் அந்த போராட்டம் பண்ணாங்கல்ல, அவங்க வந்து வழிமறித்து அவங்கள தாக்க முயற்சிக்கிறாங்க. பட் அப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட கோவம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து தானே தவிர அவங்களோட குடும்ப பெண்களை எதிர்த்து இல்லை, அதனால் அவங்கள வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ் மார்சிலா ஷர்ட் அப்படின்றவங்கள வந்து தாக்க போகிற மாதிரி தாக்க போயிட்டு அதுக்கப்புறம் வந்து விட்டுறாங்க. ஆனாலும் அந்த ஜென்ரல் டயர்ன்றவர் வந்து ரொம்ப ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சாரு. அது எப்படி வந்து பிரிட்டிஷ் ஆட்சி அந்த பிரிட்டிஷ் குடும்பத்தில் உள்ள ஒரு பொண்ணை வந்து நீங்கள் வந்து தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அப்போ உங்களுக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல வந்து அந்த பொண்ணை வந்து தாக்க முயற்சி பண்ணாங்களோ அந்த இடத்த வந்து இந்தியர்கள் வந்து கடந்து போகும்போது முட்டி போட்டுட்டு கையை வந்து கீழே வச்சு ஊர்ந்து தான் போகணும் அப்படின்ற ஒரு இதை வந்து கொண்டு வந்தாராம். எந்த இடத்துல வந்து அவங்கள வந்து நீங்கள் அவமானப்படுத்தி தாக்க போனீங்களோ அந்த இடத்த யாரெல்லாம் கிராஸ் பண்ணுறீங்களோ இந்த மாதிரி தான் போகணும், நடந்து போகக்கூடாது, கையை வச்சு ஊர்ந்து தான் போகணும்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஜாலியன் வாலாபாக்கில் வந்து கூட்டம் நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கோவமாய் ஒரு ஒரு விஷயமா வந்து இவருக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிட்டே இருக்கனால ரொம்ப கோவமாய் இவங்களை நம்ம யாருன்னு காட்டுற நிலமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாலியன் வாலாபாக்கில் வந்து பெரிய கூட்டம் நடக்குது. கிட்டத்தட்ட வந்து 8 பேச்சாளர்கள் வந்து பேசுகிறாங்க. அது வந்து பெரிய செவராக இருக்குது, பேசுகிறதுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு மேடமாக இருக்குது. அதை சுற்றி வந்து எல்லாமே ஒரு 5 கதவுகள் இருக்குது, எல்லாமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து 20,000 பேர் வந்து ஒன்று சேர்ந்துடுறாங்க. 8 8 பேச்சாளர்கள் வந்து பேசி முடிக்கிறாங்க. சுதந்திர போராட்டத்துக்காக வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. 8 பேச்சாளர்கள் வந்து பேசி முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது நகர்ந்துக்கிட்டே இருக்காங்க. சின்ன பிள்ளைங்களாம் ஓடி வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஊரில் உள்ளவங்களும் எல்லாமே வந்து அந்த இடத்துல அமிர்தர்ஸ் அந்த ஜாலியன்வாலா பாக் அந்த இடத்துல வந்து கூடுறாங்க. அப்போ தான் இவர் என்ன பண்ணுறாருன்னா, போலீஸ் எல்லாத்தையுமே வந்து இதுக்கு மீறி வந்து நீங்கள் கூட்டம் போடுறீங்களான்னு சொல்லி துப்பாக்கியில் சுட சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வே வந்து அவ்வளோ பயங்கரமாக இங்கே சொல்லியிருக்காங்க. ஜெனரல் டையர் ஜாலியன்வாலா பாக் மைதானத்தை அதற்கு முன்பு பார்த்ததே கிடையாது. ஆகவே அதன் வரைபடத்தை கையில் வைத்தபடியே கூட்டத்துக்கு எவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்று கேப்டன் பிரிக்கை கேட்டார். அவர் 2000 இருக்கக்கூடும் என்றார். உண்மையில் அப்போது ஜாலியன்வாலா பாக் மைதானத்தில் 20,000 பேருக்கும் அதிகமானோர் திரண்டிருந்தனர். மாலை 4:30 மணிக்கு 8 பேச்சாளர்கள் பேசி முடித்திருந்தனர். மேடையில் டாக்டர் கிச்சாவின் புகைப்படம் வைக்கப்பட்டிருந்தது. ஜெனரல் டயர் தனது படையோடு ஜாலியன்வாலா பாக் மைதானத்தை நோக்கி கிளம்பினார். ஆயுதம் தாங்கிய காவலர்களுடன் உள்ளே நுழைந்த ஜெனரல் டயர் 5வது வாசலை மறைத்து தனது காவலர்களை நிறுத்தினார். உயரமான திட்டில் இருந்தபடியே கூட்டத்தை கவனித்தார். சலசலப்பு இல்லாமல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு சிறுவன் ஊதுகுழலை ஊதிக்கொண்டு அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தான். பிரிட்டிஷ் காவலர்கள் மைதானத்துக்குள் வந்திருப்பதை அந்த அறிந்த சிலர் உரத்த குரலில் அதை மற்றவர்களுக்கு தெரிவித்தனர் சொல்லிட்டு இவங்க வந்து மைதானத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னோடனே வந்து அங்கே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் சலசலப்பு வந்திருக்கு. ஆனால் அந்த கூட்டம் வந்து அமைதியாக நடந்துகிட்டு இருந்திருக்கு. சின்ன பிள்ளைங்களாம் ஓடி விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. இவர் வந்து அந்த கூட்டத்தில் உள்ள எல்லாத்தையுமே பார்த்து அங்கே வந்து கூட்டத்தில் வந்து சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என்று எல்லாமே வந்து இருந்தாங்களாம். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, உடனே வந்து ஷூட்டிங் ஆர்டர் வந்து இவர் ஜெனரல் டயர் வந்து கொடுத்துட்டாராம். மக்கள் வந்து ஷூட் பண்ணோன்னே தெரிச்சு அங்கிட்டு இங்கிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து ஓடுறாங்களாம், பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்களாம். அதில் வந்து கூட்டத்தில் சில பேர் இறந்து போயிருக்காங்க. சில சின்ன பிள்ளைங்களாம் வந்து சில பேர் காலடி மிதிப்பட்டு வந்து இறந்து போயிருக்காங்க. துப்பாக்கியில் சுட்டு இறந்து போனவங்களாம் மறுபடியும் வந்து சுட சொன்னாராம். யாருமே வந்து பாரபட்சமே பார்க்காம பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள்னு சொல்லி பாரபட்சமே பார்க்காம எல்லாத்தையுமே வந்து சுட சொல்லியிருக்காரு. எல்லாமே செவத்தில் ஏறி வந்து தப்பிக்க பார்த்துருக்காங்க, அவங்களுமே சுட்டிருக்காங்க. சில பேர் பக்கத்தில் இருக்க கிணத்துல வந்து குதிச்சு அங்கேயுமே வந்து இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ரெக்கார்டில் 15 நிமிஷம் வந்து இந்த ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. பட் ஆனால் 1000 பேர் தான் வந்து இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி ரெக்கார்டில் இருக்கான். பட் ஆனால் உண்மையிலே 1000 பேர் இல்லையா, 200 2000 பேர்த்துக்கு மேலே வந்து இறந்து போயிருக்காங்களாம். இவன் இந்த கேஸ் வந்து ஃபைல் ஆனவொடனே வந்து 1000 பேர் தான் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி ரெக்கார்டில் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் 2000 பேர் வந்து இறந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து சாட்சி சொல்கிறப்ப வந்து சொன்னாங்களா, இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட வந்து 5 மணிக்கு இது எல்லாமே பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியேறிட்டாராம். எவ்வளோ துப்பாக்கிகள் சுட்டிருக்காங்கன்றதை வந்து சொல்கிறாங்க. அந்த குண்டுகள் அந்த எவ்வளோ குண்டுகள் வந்து பாஞ்சிருக்கு அப்படின்றத வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு துப்பாக்கி வீரனும் 33 ரவுண்டு சுட்டு இருந்தான். மொத்தம் 1650 ரவுண்டு சுடப்பட்டதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 33 ரவுண்ட் சுட்டிருக்காங்க. 1650 ரவுண்டு வந்து சுட்டிருக்காங்க. செத்து விழுந்த உடல்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தன. தப்பி பிழைத்தவர்கள் நடக்க முடியாமல் வீதியில் விழுந்து கிடந்தனர். மாபெரும் யுத்தக்களம் போல மாறியிருந்த அந்த மைதானத்துக்குள் நுழைந்து என்ன நடந்தது என்று பார்ப்பதற்கே மக்களுக்கு பயமாக இருந்தது. இரவு எழுந்தது. ஒரு சிலர் தங்களது உறவுகளை தேடி மைதானத்துக்குள் நுழைந்தனர். மைதானம் எங்கும் இறந்து போன உடல்கள், காயமுற்று மயங்கி விழுந்த மனிதர்கள், பீந்தி கிடக்கும் கைகால்கள் இருந்தன. போலீஸ்காரர்கள் மைதானத்துக்குள் மருத்துவர்களை அனுமதிக்கவில்லை. அத்தர் கவுர் என்ற இளம்பெண் இறந்து கிடந்த உடல்களை புரட்டி தனது கணவனை தேடினான்னு சொல்லிட்டு இந்த அத்தர் கவுர் அப்படின்றவங்க வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க, அவங்க அந்த நைட் வந்து எப்படி இருந்துச்சுன்றதை அன்றைக்கி. ஸோ இந்த இன்சிடென்ட்டில் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அவங்க பேர் வந்து அத்தர் கவுர் அப்படின்றவங்க. அத்தர் கவுர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இரவு ஆயிடுச்சு, அந்த Jallianwala Bagh படுகொலை நடந்த இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அந்த அத்தர் கவுர் அப்படின்றவங்க வந்து தன்னோட கணவன் வந்து பாக்வால் அவரை வந்து ரொம்ப தேடிட்டே இருந்திருக்காங்க. எல்லா பணத்தையும் திருப்பி திருப்பி போட்டு தேடிட்டே இருந்திருக்காங்களாம். லாஸ்ட் வரையும் வந்து அவங்களோட கணவர் வந்து கிடைக்கவே இல்லையா. பட் கடைசியாக வந்து ரொம்ப நேரம் தேடி அந்த கணவரை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படியே ரொம்ப ரொம்ப அழுது கதறி விழுந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து வந்தாங்களாம். ஒரு கட்டில் எடுத்துருவாங்க, என்னோட கணவரை வந்து நான் தூக்கிட்டு போயிடுறேன்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க வந்து ஒரு கட்டில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக வெளியில் போயிருக்காங்க. அப்போதைக்கு பார்த்து ஜென்ரல் டயர் வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டார். ஆனால் போனவங்க வந்து திருப்பி வரலையா. தன் புருஷன் உடல்லே வந்து கதறி அழுதுகிட்டே இருந்தாங்களாம் நைட்டு ஃபுல்லாக. அப்போதைக்கு அந்த குண்டடி படத்தில் வந்து ஷரீஃப்னு ஒரு சின்ன பையன் என்ன பண்ணான்னா, அங்கேருந்து வந்து இவங்க தான் அத்தர் கவுர் வந்து தன்னோட அம்மான்னு நினச்சி, கண்டிப்பாக வந்து அவங்க அம்மாவுமே வந்து படுகொலை ஆகியிருப்பாங்க அந்த சுட்டத்தில். பட் அந்த பையன் சின்ன பையன் எதுவுமே தெரியாமல் தன் அம்மான்னு நினச்சி வந்து இந்த இவங்கள்ட்ட வந்து ரொம்ப ரொம்ப கெஞ்சினதாகவுமே வந்து சொல்கிறாங்க. அதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. இருட்டுக்குள் கிடந்த கணவனின் உடலுக்கு அருகில் உட்கார்ந்தபடியே காத்திருந்தாள் அத்தர் கவுர். குண்டடிப்பட்டு மயங்கி கிடந்த ஷெரீஃப் என்ற சிறுவன் சுயநினைவு வந்து புலம்பினான். அத்தர் கவுர் அருகில் சென்றான். அவளை தனது தாய் என்று நினைத்து கொண்டு, அம்மா நான் சாகப் போகிறேன், என்னை விட்டு எங்கேயும் போய்விடாதே என்று ஷரீஃப் கதறினான். அவள் கண்முன்னே ஷரீஃப் உயிர் பிரிந்ததுன்னு சொல்லிட்டு சுயநினைவு வந்து அந்த ஷரீஃப் அப்படின்ற ஒரு பையனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இல்லாமல் இருந்துச்சான். ரொம்ப பாதியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா அவன் வந்து குண்டடிப்பட்டிருக்கான். அவன் வந்து இந்த அத்தர் கவுர் வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் பாக்வால் அவங்களோட உடம்பை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருந்திருக்காங்க இறந்து போயிட்டாருன்னு. ஆனால் இந்த ஷரீஃப் என்ன பண்ணியிருக்கான், இவங்க தான் அந்த அம்மா நினச்சிக்கிட்டு வந்து அம்மா நான் சாக போகிறேன், நீ என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதுன்னு சொல்லி அப்படி சொல்லிக்கிட்டே இருந்து அவன் இறந்து போயிட்டான்றதை வந்து இவங்க வந்து அந்த இதை வந்து அப்படியே வந்து கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. நான் என் புருஷனுக்காக நான் கதறி அழுதுகிட்டு இருந்தேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு பையன் வந்து என் முன்னாடி இப்படி சொல்லிட்டு இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வுகள் வந்து வலி தாங்காமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கோர்ட்டில் வந்து சொன்னாங்களாம் அவங்க. இருட்டில் ஒரு நாய் இறந்த உடல்களை மோப்பம் பிடித்தபடி அலைந்தது. கல்லெறிந்து அதை விரட்டினாள். கணவனின் உடலுக்கு அருகிலேயே படுத்துக்கொண்டு உடலை அணைத்து கொண்டாள் அத்தர் கவுர். அன்று இரவு வானில் நட்சத்திரங்கள் தோன்றவில்லை. நாய்களின் குரைப்பொலி இடைவிடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. வலி தாங்க முடியாமல் அலறும் சத்தமும் கேட்டுக்கொண்டே இருந்தது. இறந்த உடல்களுக்கு நடுவில் தனது கணவனின் உடலை கட்டிக்கொண்டு இரவெல்லாம் விழித்து கிடந்தாள் அத்தர் கவுர். மறுநாள் காலை 6 மணிக்கு அவளது உறவினர்கள் வந்தனர். அப்போது அத்தர் கவுரும் மயங்கி கிடந்தாள். தண்ணீர் தெளித்து தெளிப்பிய போது அவளால் ஒரு வார்த்தை கூட பேசவே முடியவில்லை. உறவினர்களை பார்த்தவுடன் வெடித்து கதறி அழுதாள். இறந்த அவளது கணவன் உடலை வீட்டுக்கு எடுத்துச் சென்றனர். அந்த இரவில் தான் அனுபவித்தது ஒரு நரக வேதனை. உலகில் எந்த பெண்ணும் அது போன்ற துயரத்தை அனுபவிக்க கூடாது என்று பின்னாளில் சாட்சியம் அளித்த போது அத்தர் கவுர் கூறினார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்வு வந்து அன்றைக்கி நைட் என்ன எப்படி இருந்துச்சு அந்த ஒரு செத்து கிடந்தவங்கன்றதை வந்து அவ்வளோ வேதனையாக வந்து சொல்லியிருக்காங்க அவங்க. அதே மாதிரி இப்படி ஜாலியன் வாலாபாக்கில் இறந்த உடல்கள் ஒவ்வொன்றின் பின்னாலும் ஒரு துயரக்கதை இருக்கிறது. 379 பேர் இறந்து போனார்கள், 1000 பேர் காயமடைந்தார்கள் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 1000க்கும் அதிகமாக இருக்கும். அதுபோலவே காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2000க்கும் அதிகம் என்பதை விசாரணை குழு கண்டுபிடித்தப்பட்டதுன்னு சொல்லி ஆக்சுவலாக வந்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து 1000 பேர் தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் 2000 பேத்துக்கு மேலே இறந்துருப்பாங்க அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட வந்து சம்பவம் நடந்த அடுத்த நாள் வந்து 1526 பேர் வந்து மருத்துவமனையில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க.
இவ்வளவு மோசமான காயங்களை நான் கண்டதே இல்லை என்று மருத்துவர் ஸ்மித் தனது சாட்சியத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஜெனரல் டயரின் திட்டமிடப்பட்ட இந்த படுகொலையை கண்டித்து நாடே பொங்கி எழுந்தது. ஆனால் ஜெனரல் டயர் இதற்காக கண்டிக்கப்படவே இல்லை, மாறாக கௌரவிக்கப்பட்டார். தனது இராணுவ பதவியை துறந்து இங்கிலாந்துக்கு கிளம்பினார். ஜாலியன்வாலா பாக் படுகொலையை பற்றி விசாரிக்க வில்லியம் ஹண்டர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியின் முன் ஆஜரான ஜெனரல் டயர், என்னை மதிக்காத இந்தியர்களுக்கு நான் அளித்த தண்டனை இது. ஒரு இராணுவ அதிகாரியாக இந்த செயலுக்காக நான் சந்தோஷம் அடைகிறேன். என்னிடம் இன்னும் அதிக ஆயுதங்கள் இருந்திருந்தால் அதிக நேரம் சுட்டிருப்பேன் என்று வெளிப்படையாக தெரிவித்தார்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வக்கிரமாக வந்து சொல்லியிருக்காரு. என்னை மதிக்கல, அதனால தான் நான் இப்படி செஞ்சேன், என்கிட்ட அதிகமாக ஆயுதம் இருந்தால் இன்னும் அதிகமான பேர்த்த கொண்டிருப்பேன்னு சொல்லிட்டு அந்த விசாரணையில் வந்து சொல்லியிருக்காராம். இதுக்கு வந்து இங்கிலாந்தில் நிறைய பேர் வந்து அவர் வந்து பாராட்டியிருக்காங்கன்றதையுமே இங்கே வந்து சொல்லுவாங்க. இங்கிலாந்திலிருந்து வெளியாகும் மார்னிங் போஸ்ட் என்ற பத்திரிகை ஜெனரல் டயரை வெற்றி நாயகன் என்று பாராட்டி எழுதியது. மேலும் அவரை கௌரவிக்கும் விதமாக 26,000 பவுண்ட் நிதி திரட்டி சன்மானம் வழங்கியது. 13 வெள்ளைக்கார சீமாட்டிகள் சேர்ந்து ஜெனரல் டயருக்கு சேவியர் ஆஃப் பஞ்சாப் என்ற பட்டம் அளித்து புகழாரம் சூட்டினான்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இவ்வளோ பேரை கொன்னவருக்கு வந்து சேவியர் ஆஃப் பஞ்சாப் அப்படின்ட்டு சொல்லி பட்டமுமே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 13 வெள்ளைக்கார சீமாட்டிகள் சேர்ந்து. இதில் தான் வந்து Udham Singh அப்படின்றவர் வந்து ரொம்ப ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. அந்த Udham சிங்ன்றவர் வந்து அந்த படுகொலை நடந்த இடத்துல வந்து தண்ணி, அந்த போராட்டங்கள், அந்த ஜாலியன்வாலா பாக் பேச்சுகள், அந்த உரைகள் நடந்த இடத்துல வந்து தண்ணி தான் வந்து சப்ளை பண்ணியிருக்காரு. அவருமே வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காரு. நிறைய பேர்த்திட்ட கலந்துருக்காரு. சுபாஷ் சந்திர போஸ் அவங்களோடலாம் வந்து ஒரு தொடர்பு தான் வந்திருக்காரு இந்த Udham Singh அப்படின்றது. இந்த Udham Singh பற்றி வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பட் இதில் வந்து ஒரு சின்ன வரலாறாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாலியன் வாலாபாக்கில் வந்து முக்கியமாக அந்த பஞ்சாப் கவர்னராக இருந்தவர், அவரை வந்து நான் வந்து கண்டிப்பாக கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அவர் பேருமே இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க, கவர்னர் ஓ டயர். ஸோ இவரும் ஜென்ரல் டயரும் சேர்ந்து தான் வந்து கொன்னாங்க. ஸோ அந்த கவர்னர் ஓ டயர் தான் வந்து பஞ்சாபில் வந்து கவர்னராக இருந்திருக்காரு. ஏன்னா பஞ்சாபில் தான் இந்த அமிர்தசரஸில் தான் வந்து இது நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து அவரை நான் கண்டிப்பாக கொன்னே தீர்வேன்னு சொல்லி 20 வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து சமையல்காரராக வேலை பார்த்துருக்காரு. அப்புறம் வந்து தட்டு கழுவுறதா வந்து பிளேட் கழுவுறதா வேலை பார்த்துருக்காரு. தன்னோட பேரை மாற்றிருக்காரு. ஒரு ஒரு நாடுகளாக பயணம் பண்ணியிருக்காரு. நிறையா திட்டம் தீட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கவர்னர் ஓ டயர் அப்படின்றவர் வந்து ஒரு ரொம்ப வருஷம் 20 வருஷம் கழித்து ஒரு உரை நிகழ்த்திட்டு இருந்திருக்காரு. ஒரு பெரிய லெவலுக்கு போய் அந்த டயத்தில் வந்து ஒரு அவரை வந்து துப்பாக்கியால் சுட்டு கொண்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து இந்த 2 பேர் சேர்ந்து அந்த படுகொலை பண்ணாங்க. அதில் வந்து ஒருத்தரை பழி வாங்கிட்டாங்க. இன்னொருத்தரை வந்து அவரை வந்து அவரே உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டார் ஜென்ரல் டயர் அப்படின்றதுமே வந்து இங்கே சோகமாக சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இது இந்த வரலாறுலாம் படிக்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, நமக்கு கிடைச்சிருக்க சுதந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இல்லை. எவ்வளோ பேர் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து நம்ம இந்த நிலைமைக்கே வந்து வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பை வந்து எவ்வளவோ குறை சொல்லிகிட்டு இருக்கோம். பட் இதுக்கு பின்னாடி ஒரு சுதந்திரத்துக்கு பின்னாடி இவ்வளோ பேரோட உழைப்பு, இவ்வளோ பேரோட ரத்தம், இவ்வளோ பேரோட உடல் தியாகம் வந்து இருக்குது அப்படின்றதுமே இந்த வரலாறு மூலியமாக சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து இன்னொன்று முக்கியமான சொல்கிறாங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்கல்லப்பா பிரிட்டிஷே ஆண்டிருக்கலாம்ப்பா, இவங்க தான்ப்பா சரியே இல்லை, எதுவுமே பிரிட்டிஷ் ஆண்டிருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும், செம்மையாக இருந்திருக்கும்னு சொல்லி சொல்ல சில பேர் வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமாக நிறைய வரலாறுகள் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி வரலாறுலாம் வந்து தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. இவ்வளோ பேரை கொன்று குடிச்சவங்க, இவ்வளோ பேரை வந்து கொன்று குமிச்சவங்க வந்து இந்நேரம் அவங்க ஆண்டிருந்தாங்கன்னா இந்நேரம் நம்மளை வந்து உயிரோடய விட்டுருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி சுதந்திரமாக பேசக்கூட முடிஞ்சிருக்காது அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா ரவ்லட் சட்டம் போட்டதுக்காக தான் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த ரவ்லட் சட்டம்னா யாரெல்லாம் வந்து சுதந்திரம் போராட்டம் பண்ணுறாங்க, யாருக்கெல்லாம் இவங்க மேலே பிரிட்டிஷ் ஆட்சி மேலே வந்து பிரிட்டிஷ் ஆட்சி வந்து யாரெல்லாம் சந்தேகப்படுறாங்களோ கேள்வி கணக்கே இல்லாமல் 2 வருஷம் தூக்கி உள்ளே போடுறது, இதுக்கு தான் வந்து ஆரம்பிச்சிச்சு எல்லா பிரச்சனையும் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ அவங்களே நீங்கள் ஆண்டிருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா அப்போ எந்த மாதிரி இந்தியா வந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்றதையுமே நம்மளாக நம்ம கேள்வி கேட்டுக்கணும். நமக்கு கிடைச்சிருக்க சுதந்திரத்தை வந்து நம்ம வந்து சந்தோஷத்தான் படணும் அப்படின்றதையுமே இந்த வரலாறு மூலியமாக நமக்கு சொல்ல வராங்க. 1940ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி கவர்னர் ஓ டயரை சுட்டுத் தள்ளினான் Udham Singh. அந்த கொலை வழக்கில் உத்தம் சிங்குக்கு தூக்கு தண்டனை விதித்தது இங்கிலாந்து நீதிமன்றம். தூக்கில் போட்டவுடன் இங்கிலாந்து மண்ணிலேயே என்னை புதைத்து விடுங்கள், இத்தனை ஆண்டுகள் இந்திய மண்ணை இங்கிலாந்து ஆண்டது போல் இங்கிலாந்தின் 6 அடி மண்ணை ஒரு இந்தியன் நிரந்தரமாக அபகரித்து கொண்டான் என்பது ஒரு மாறாத அவமானமாக உங்களுக்கு அமையட்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான் Udham Singh. ஸோ வந்து அவரை சுட்டு கொன்னுட்டாரு. அதனால் வந்து இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்னை தூக்கு தண்டனை கொடுத்தாலும் வந்து என்னை இங்கிலாந்துலேயே புதைங்க, இந்தியாவில் வந்து புதைக்காதீங்க. ஏன்னா இந்தியா வந்து நீங்கள் இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சீங்கல்ல, ஸோ இங்கிலாந்தில் வந்து ஒரு 6 அடி நிலத்தை வந்து ஒரு உத்தம் சிங்குன்ற ஒரு இந்தியன் வந்து ஆட்சி செஞ்சான், அவன் வந்து அங்கே வந்து படுத்து தூங்கினான் அப்படின்றது மாதிரி இருக்கட்டும், அந்த இடத்த வந்து இந்த தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டான்றது இருக்கட்டும். ஸோ அதனால் வந்து என்னை இறந்தவுடனே அந்த 6 அடியில் இங்கிலாந்துலேயே வந்து புதைங்கன்னு சொல்லி சொன்னாராம். அப்புறம் வந்து ஜென்ரல் டயர் இவ்வளோ பண்ண அந்த பஞ்சாப் கவர்னர் அந்த அவர் வந்து கதையை வந்து முடிச்சிட்டாங்க Udham Singh அப்படின்றவங்க. பட் அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் டயர் அவருமே முக்கியமாக இருந்திருக்காருல, ஸோ அவரோட கதை எப்படி முடிஞ்சு அப்படின்றத வந்து சொல்லி இந்த பகுதியை வந்து முடிக்கிறாங்க. ஆனால் ஜென்ரல் டயரின் கதை வேறு விதமாக முடிந்தது. பட்டம் பெருமை என வசதியாக வாழ்ந்த ஜென்ரல் டயருக்கு மனச்சிதைவு நோய் ஏற்பட்டது. கூடவே பக்கவாதம் தாக்கியது. ஆயிரக்கணக்கானோரின் மரண அலறலுக்கு காரணமாக இருந்த ஜெனரல் டயரின் குரல் வளை முடங்கியது. பேச முடியாமல் தவித்தார். ஜாலியன் வாலாபாக்கில் கை கால்கள் முறிக்கப்பட்டு குற்றுயிர் ஆக்கப்பட்ட சிறார்களின் சாபம் போல அவரது கை கால்களும் செயலற்று போயின. இயற்கை அவருக்கான தண்டனையை தானே வழங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தன் இறுதி நாள் வரை ஜாலியன் வாலாபாக்கில் செய்தது சரியான செயலே என்று விடாப்படியாக சொல்லி வந்தார் ஜெனரல் டயர். நோய் முற்றி இரத்த நாளம் வெடித்து 1927 இறந்து போனார் ஜெனரல் டயர். ஜெனரல் டயரின் மரணத்தை பஞ்சாப் மக்கள் கொண்டாடினர். இன்றும் ஜாலியன்வாலாபாக் மைதானத்தில் உள்ள சுவர்களில் துப்பாக்கி குண்டு துளைத்த சிதறல்களை காண முடிகிறது. பிரிட்டிஷ் அதிகாரம் திட்டமிட்டு நிகழ்த்திய அந்த படுகொலை இந்திய வரலாற்றில் பெரும் துயரங்களில் ஒன்று. ஆயிரம் ஆயிரம் உயிர்களை பலி கொடுத்து இந்திய சுதந்திரத்தை பெற்றது. அதன் அருமை தெரியாமல் இந்தியாவை பிரிட்டிஷ்காரர்களே ஆட்சி செய்திருக்கலாமே என்று நம்மில் ஒரு சாரார் கேலியும் கிண்டலுமாக பேசி வருகிறார்கள். அதை தான் சகித்து கொள்ள முடியவில்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ உயிர்கள், பல லட்சமான உயிர்கள் போய் நமக்கு வந்து இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு, இதுக்கு அவங்களே ஆண்டிருக்கலாம்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதையுமே புரிஞ்சுக்கோங்க. இந்த வரலாறு படித்தா புரியும் அப்படின்றாங்க. இந்த புத்தகத்திலே வந்து உங்களுக்கு வந்து அந்த மருது சகோதரர்கள் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் நிறைய வரலாறுகள் இருக்கும். சில பேர் வந்து பிணை கைதியை வந்து எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட வந்து 15-18 வருஷம் கழிச்சு மறுபடியும் கொண்டு வருவாங்களாம். அந்த மாதிரிலாம் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக யாரெல்லாம் இருந்திருக்காங்களோ அவங்களுக்குலாம் வாழ்க்கை அந்த அளவுக்கு மாறி இருக்குது. அவங்களோட இளம் வயது மொத்தமாக வந்து பிணை கைதிகளாக பிடிச்சிட்டு போயிருக்காங்க. சில பேர் வரலாறு நான் படிச்சிருக்கேன், கை காலெல்லாம் வந்து செயின் கட்டி வந்து உட்கார வச்சிருப்பாங்களாம் அத்தனை வருஷமாக. சாப்பாடு மட்டும் கொண்டு வந்து கொடுப்பாங்க போல் அப்போதைக்கு. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பிணை கைதிகளை நாடெல்லாம் கடத்தி கூட்டு போயிருக்காங்க அந்த மருது சகோதரர்கள் வந்து காலத்தில். அந்த மருது சகோதரரோட ரெண்டாவது சின்ன மருதுவோட பையன் துரைசாமி அவர்கள், அது வரலாறே வந்து பெரிய வரலாறு இருக்குது. அதோட வரலாறுமே இந்த புத்தகத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரலாறுகள் எல்லாம் படிக்கும் போது நமக்கு கிடைச்சிருக்க சுதந்திரம் எவ்வளோ பெருசுன்றது வந்து நமக்கே புரியும். நம்ம ரொம்ப ரொம்ப இஷ்டத்துக்கு வந்து அவங்களே ஆண்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பும் வரலாறும் இந்திய மக்களோட தியாகமும் இருக்குன்றதை வந்து இந்த பகுதி வந்து நமக்கு புரிய வைக்குது. ஸோ நீங்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அவ்வளோ வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக இருக்குது. ஸோ நம்ம அடுத்த பகுதியில் வந்து உண்ணாவிரத அரசியல்னு சொல்லிட்டு காந்தி அவர்கள் உண்ணாவிரதம் இருந்ததை வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம அடுத்த ஒரு பகுதியில் பார்ப்போம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகத்தை படிங்க. நன்றி.